Ebbinghaus ஒரு மிகச்சிறந்த நினைவு மற்றும் மறத்தல் பற்றிய ஆய்வை மேற்கொண்ட உளவியல் ஆய்வாளர். அதனால் இவரை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா, father of memory and forgetting, நினைவு மற்றும் மறத்தலின் தந்தை. இதுவே நினைவு சேமிப்பு முறை அப்படின்னும் போது அட்கின்சன் அண்டு சிஃபரின் குறுகிய கால நினைவு, புலனீடான நினைவு, குறுகிய கால நினைவு, நீண்ட கால நினைவு, sensory memory, short term memory, long term memory அப்படின்னு பார்த்தோம். இப்போ இவர் எப்பிங்காசு ஒரு சிறந்த நினைவினுடைய இயல்புகள் என்ன? விரைவாக இருக்கணும், இல்லை ரேபிட்லி, ரொம்ப குயிக்காக ரீகால் பண்ணணும். அடுத்து துல்லியம், அக்யூரஸியாக நான் என்ன படித்தேன் அப்படின்றத மாற்றமின்றி அப்படியே சொல்லணும். அதுக்கடுத்தது கால அளவு அப்படின்னு பார்க்கும்போது லென்த் ஆஃப் டைம் ஷார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. 4 பாருங்கள், எளிதாக வெளிக்கொணர்தல், ப்ராம்ப்ட்னஸ் ஆஃப் ரெட்ரைவல். ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. சில சமயத்தில் சில கேள்விகள் கேட்டோம்னா குழந்தைக்கு வந்து நாக்கு வரலையும் வந்துடும் இல்லை? அதை நம்ம டிப் ஆஃப் the டன்க்கு அப்படின்னு மரத்தல்ல படிக்க இருக்கிறோம். TOT, tip of the tongue அப்படின்னு சொல்லுவோம். நானுனி கோட்பாடு அப்படின்னு அதுவரை வந்துடுது அப்படின்ற மாதிரி தோணும் இல்லை? அதுதான் அது மாதிரி இல்லாமல் இருக்கணும், எளிதான வெளிக்கொணர்தல். அடுத்து ஐந்தாவதாக பொருத்தமான பயன்படக்கூடிய தன்மை. எப்போதும் குழந்தைங்க வந்து நினைவானது எதிர்கால செயலுக்கு பயன்படக்கூடியதாக அமையணும். இந்த ஐந்தும் குறிப்பிட்டது யார் அப்படின்னா எப்பிங்காஸ்.